எங்கள் ஆசான் எம் கண்ணன் அவர்களுடைய நினைவு வேந்தலை முன்னிட்டு வருகை புரிந்த அருமை அண்ணன் பசுபதிபாளையம் வடிவேலு அவர்கள் மற்றும் விழாவிற்கு வருகை புரிந்த அனைத்து மக்களுக்கும் எங்களுடைய சோதிடருடைய சிஷ்யர்கள் என்ற முறையிலும் அவர்களுக்கு அனைவருக்கும் நன்றி கலந்த வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த விழாவை பார்க்கும் அனைத்து யூடியூப் சேனல்கள் அவர்களும் இந்த உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணவும், ஷேர் பண்ணவும், லைக் பண்ணவும். ரைட்டுங்களா? ஜோதிட ஆலோசனைக்கு கீழே கொடுக்கப்பட்டுள்ள இந்த 4 நண்பர்களையும் செல்போன் அலைபேசிகளை தொடர்பு கொள்ளவும். இந்த 4 ஜோதிட ஜாம்பவான்களில் உங்களுக்கு யார் பிடித்திருந்தாலும் அவர்களை தொடர்பு கொள்ளவும். கட்டணங்களுக்கு உட்பட்டது. இந்த யூடியூப் சேனல்களை பார்க்கும் அனைத்து நல்ல ஜோதிட ஆர்வலர்கள், ஜோதிடம் கற்றுக்கொள்ள விரும்புபவர்கள் இலவச ஆன்லைன் வகுப்புகள் நடைபெற இருப்பதால் தங்கள் பெயரினை கீழ்காண்ட 4 செல்போன் அலைபேசி எண்களிலும் பதிவு செய்யக்குமாறு இந்த யூடியூப்பின் வாயிலாக தெரிவிக்கப்படுகிறது. வாழ்க ஜோதிடம், வளர்க ஜோதிடம், வாழ்க ஜோதிட புகழ். நன்றி, நன்றி, நன்றி.